கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் உயர்த்தப்படுவதாக. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம் என்று வாசிக்கிறோம். நமக்கு கிறிஸ்துவினிடத்திலே பங்கு வேண்டுமென்றால் அவருடைய சுதந்திரத்திலே, அவருடைய உண்மையிலே, அவருடைய பரிசுத்தத்திலே நாம் பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் ஆரம்பத்திலே தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் நாம் பற்றி கொள்ள வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே தேவன் மீது எத்தனை நம்பிக்கையாய் இருந்தோம், எத்தனை விசுவாசமாய் இருந்தோம், அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இள வயதின் நேசத்தை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையை நம்முடைய முடிவு பரியந்தம் நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருந்தோமானால் தேவனிடத்திலே, தேவனுடைய பரிசுத்தத்திற்கு, தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு, அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாம் பங்குள்ளவர்களாய் மாறி போய்விடுகிறோம். அதை எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு தம்முடைய பிரயோஜனத்திற்காக நம்மை சிட்சிக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவர் நமக்கு எந்த ஆசீர்வாதத்தை தருவதற்கு முன்பதாக நம்மை சோதிக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களுக்கு முன்பு ஒரு நிபந்தனை உண்டு. ஆகவே நாம் தேவனிடத்திலே பெற்றுக்கொள்கிற நன்மைகளை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் தேவன் நம்மை சில நேரங்களிலே சிட்சிக்கிறார். அந்த சிட்சையின் போது நாம் தேவனை எப்படி நம்புகிறோம் என்பதை அவர் எதிர்பார்க்கிறார். நாம் நம்புகிறதோடு மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே அங்கு மெதுவாய் அடித்த தென்றல் திடீரென்று கொடுங்காற்றாய் மாறி போய்விட்டது. இப்பொழுது கப்பற் பயணத்திலே அவர்கள் அநேக நாட்களாய் சூரியனை பார்க்கவில்லை, சந்திரனை பார்க்கவில்லை. அவர்கள் பார்ப்பதெல்லாம் சுற்றிலும் தண்ணீர் தான். பெரும் காற்று அடித்து கொண்டிருக்கிறது. எந்த நாள் எந்த கிழமை எதுவும் தெரியாது. ஆகவே இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அவர்களிடத்திலே முழுமையுமாய் அற்று போயிற்று. ஆனால் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று சொல்லி தேவனிடத்திலே நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இருபதாம் வசனத்திற்கும் இருபத்தி ஐந்தாம் வசனத்திற்கும் இடையிலே அங்கு தேவ சந்திப்பு நடக்கிறது. அதனாலே அவர் அந்த வார்த்தையிலே மிகவும் நம்பிக்கை உள்ளவராக அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். அந்த எல்லா மனுஷருக்கு முன்பாக சொல்லுகிறார், தான் நம்பினதை நம்பின தேவனை குறித்து அவர் அறிக்கையிடுவதை நாம் கவனிக்கலாம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்த நன்மைகளை நாம் மற்றவர்களுக்கு முன்பதாக அறிக்கையிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் நம்பிக்கையை தேவன் மேலே வைக்க வேண்டும்.
சங்கீதக்காரனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஓராம் சங்கீதத்திலே கர்த்தராகிய நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கிய நம்பிக்கையுமாயிருக்கிறீர் என்று தேவன் மேலுள்ள நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். நான் எப்பொழுதும் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே வராத போராட்டங்கள் இல்லை. ஆனாலும் பாடிக்கொண்டே இருக்கிறார். மூன்றாம் சங்கீதத்திலே குமாரனுக்கு தப்பி ஓடும் பொழுது பாடுகிறார். முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே தன்னை துரத்தி விடும் பொழுது பாடுகிறார். ஐம்பத்தாறாம் சங்கீதத்திலே பெலிஸ்தியர் பிடிக்க வரும் பொழுது பாடுகிறார். ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே சவுல் தன்னை பிடிக்க ஆள் அனுப்பும் பொழுது பாடுகிறார். இப்படி சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை சங்கீதங்களும் அவருடைய பாடலாகவே இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தேவன் மேல் இருந்த நம்பிக்கையினாலே தான் இந்த பாடலெல்லாம் பிறக்கிறது. ஆகவேதான் ஆபிரகாமின் குமாரன், ஈசாக்கின் தேவன் என்று சொன்னதையெல்லாம் தாண்டி தாவீதின் குமாரனே என்று அழைக்கத்தக்கதான ஒரு உன்னத நாமத்தை தேவன் அவருக்கு கொடுத்தார். ஆகவே நாம் தொடர்ந்து தேவன் மேலே நம்பிக்கையாயிருப்போம். முடிவு பரியந்தம் அதை பற்றி கொள்ளுவோம், அதை அறிக்கையிடுவோம். தேவனிடத்திலே நாம் பங்கை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் நம்புகிற நம்பிக்கையிலே இன்னும் நாங்கள் சந்தோஷப்பட, இன்னும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அறிக்கையிட, மனிதர்களுக்கு முன்பாக அறிக்கையிட எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.